இன்றைக்கு இருதய முத்திரையை பற்றி பார்க்கலாம். இருதய முத்திரை என்பது அபான வாயு முத்திரை என்றும் சொல்லப்படுது. இதனுடைய பெயரிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருதய முத்திரை இருதயத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு அதி அற்புதமான முத்திரை அப்படின்னு. இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டை விரலில் கீழ்கோடு இருக்கு இல்லைங்களா, இந்த கீழ்கோட்டில் ஆள்காட்டி விரல் நுனியை வைக்கணும். கட்டை விரலோடு நடுவிரல் நுனியையும் மோதிர விரல் நுனியையும் இணைச்சிட்டு சுண்டு விரலை நீட்டி வைக்கணும். இதுதான் இருதய முத்திரை, அபான வாயு முத்திரை. இதற்கு நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் நீங்கள் இருதய முத்திரை என்பதை நீங்கள் மனசில் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது இருதயம் காக்கும் முத்திரை அப்படிங்கிறது எப்பயுமே உங்களுடைய நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இதை எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சிட்டிங்க. இதை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை வேளையிலும் மாலை வேளையிலும் ஒரு 15லிருந்து 20 நிமிடங்கள் இந்த முத்திரையை செய்யலாம். இல்லை 3 பிரிவாக செய்கிறதா இருந்தால், அதாவது 3 வேளை செய்வதாக இருந்தால் 10-10 நிமிடங்கள் செய்யலாம். காலை, மதியம், இரவு அப்படின்னு சொல்லிட்டு மாலை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இரவு என்பதை விட மாலை அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த முத்திரைகளை செய்யும் பொழுது வயிற்றில் உணவு இல்லாத நேரங்களில் செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். அப்போது காலை நேரம் நம்ம சாப்பிடுவதற்கு முன்னால் செய்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த முத்திரையை செய்த பிறகு ஒரு அரை மணி நேரமாவது நாம் சாப்பிட்றதுக்கும் இந்த முத்திரை செய்வதற்குள்ள இடைப்பட்ட நேரம் ஒரு அரை மணி நேரமாவது இருக்கணும். சரிங்களா? இப்போ இந்த முத்திரையை செய்துட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுத்துருங்க. அதற்கு பிறகு சாப்பிடுங்க. ஓகேங்களா? அதே சமயத்தில் சாப்பிட்டுட்டிங்கன்னா இந்த முத்திரையை உடனே செய்யாதீங்க. 1.5 மணி நேரம் கழித்து நீங்கள் இந்த முத்திரையை செய்யலாம். அதே சமயத்தில் இந்த முத்திரை ஒரு அவசர காலத்திற்கு மிக மிக ஒரு பயன்படக்கூடிய ஒரு முத்திரை. அவசர காலம் அப்படின்னா என்னென்னா, ஒரு திடீர்னு ஒருத்தருக்கு மாரடைப்பு வருவதற்கான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா உடனடியாக இந்த முத்திரை செய்வதன் மூலமாக அவர் நிச்சயமாக அவர், அதாவது இந்த ஒரு மாரடைப்பு வருது, அவர் மருத்துவமனைக்கு செல்லணும் இல்லைங்களா? கண்டிப்பாக மாரடைப்பு வரும்பொழுது மருத்துவ உதவி தேவை, மருத்துவமனைக்கு செல்லணும். அப்படி அவரை மருத்துவமனைக்கு செல்கிற வரையிலும் அவருக்கு ஒரு ஃபஸ்ட் எய்டு போன்று, ஒரு முதலுதவி போன்று இந்த முத்திரை அற்புதமாக வேலை செய்யும். இந்த முத்திரை செய்வதோடு நிறுத்திடக்கூடாது. கண்டிப்பாக அவர் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் பார்த்துக்கணும். சரிங்களா?
மருத்துவ உதவி கண்டிப்பாக தேவை. இந்த முத்திரை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர், அவருக்கு எந்த இருதயம் சம்பந்தமான பிரச்சனை இல்லை அப்படின்னாலுமே இந்த முத்திரையை அவர் தொடர்ந்து செய்வதன் மூலமாக இருதயம் சம்பந்தமான நோய்கள் வராமல் காப்பதற்கு இது பேருதவியாக இருக்கும். அதே போல் ஏதாவது இருதயம் சம்பந்தமான மருத்துவ உதவிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, மருத்துவம் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அந்த மருத்துவத்தோடு இந்த முத்திரையும் தொடர்ந்து செய்தால் அவர்களுக்கு சீக்கிரமாக இந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு இந்த முத்திரைகள் பேருதவி செய்யும். இந்த முத்திரையை பொறுத்த வரைக்கும் இருதயம் மட்டுமல்ல, உங்களுடைய அன்பு என்கிற உணர்வையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. இதில் மேலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய இருதய சக்கரத்தை, ஹார்ட் சக்கராவையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. உங்களுக்கு மிக மிக பேருதவியாக இருக்கக்கூடிய முத்திரை. முடிந்தவரை இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் உள்ள அனைவருக்கும் இந்த முத்திரையை சொல்லிக் கொடுங்க. மிக மிக அவசியமான இன்றைய காலகட்டத்திற்கு தேவையான அதி அற்புதமான முத்திரை இந்த இருதய முத்திரை. இந்த முத்திரையை தொடர்ந்து செய்யணும். தொடர்ந்து செய்கிறனால மிகப்பெரிய நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் நீங்கள் இருதயம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும்போது சரியான மருத்துவத்தையும் செய்து கொண்டு அதோடு தொடர்ந்து இந்த முத்திரையும் செய்யும் பொழுது சிறப்பான பலனை காண்பீர்கள்.